வெளிய போறியா? ஐயோ, எப்படிடா உனக்கு வெளியில போக மனசு வருது? நீ எப்படிடா வெளியில தலைய காட்டுவ?
மா, உன் வேலைய பாருமா. நான் தலையை காட்டுறேன் இல்ல தலையை வெட்டுறேன், அது ஏன் இஷ்டம். வெறும்னு வெறுப்பேத்தாத, நகரு.
டே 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 டேய், உன்னால என்கிட்ட மட்டும்தான்டா உன் கோவத்தை காட்ட முடியும். உன் பொண்டாட்டி உனக்கு துரோகம் பண்ணிட்டு வந்தாலும் அவளை அப்படியே வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்ட. இப்ப கூட அவளை உன்னால அடக்க முடியலல்ல? அவ சரியான அடங்காப்பிடாரி, திமிரு புடிச்சவ.
மா மா, இதாம்மா உனக்கு லிமிட்டு. சும்மா தான் இரேம்மா. எனக்கு வலிக்குதுன்னு தெரிஞ்சு இப்படியா குத்தி காட்டுவ?
குத்தி காட்டலடா, குறிப்பால உணர்த்துறேன். ஒரு அம்மாவால தான் பசங்களுக்கு எப்ப எதை செய்யணும்னு சொல்லி கொடுக்க முடியும். என் பேச்ச கேளுடா. டே டே டேய், சரி நீ என் பேச்ச கேட்கலனாலும் விடு, வந்து ஒரு வாய் சாப்பிடுறா.
எனக்கு பசிக்கலம்மா.
ஏன் உன் பொண்டாட்டி சமைச்சாதான் பிடிக்குமோ? அப்படி என்னடா அவ மாய மந்திரம் பண்ணி வச்சிருக்கா, சக்தி சக்தின்னு. ச்சே,
அம்மா, சக்தி நிஜமாவே பயங்கர டேலண்ட் தாம்மா. நம்ம வேலை பொண்ணுங்க பக்கமே திரும்ப மாட்டான். அவளே இவனை வளைச்சு போட்டுட்டா. இப்ப பாரு, இவ்வளோ நடந்தும் எந்த மானம் உள்ள ஆம்பளையாவது சக்தி மாதிரி ஒரு பொண்ணை ஏத்துப்பானா? இவன் ஏத்துக்கிட்டானே. இதுலயே தெரியலையாமா, நாம இனிமே எதுவும் பேசிக்க முடியாது. நம்ம கை மீறி போயிட்டாமா.
ஏண்டா இவ்ளோ பண்ணியும் அந்த சக்தி எங்களை விட உனக்கு அவ்வளவு முக்கியமாடா?
அவனுக்கு மட்டும் இல்லம்மா, பிரகாஷுக்கும் இன்னும் எத்தனையோ பேருக்கு சக்தி தாமா முக்கியம். என்னதான் சொக்கு பொடி போட்டாலோ.
அண்ணா!
டேய்,
அம்மா, அவளுக்கா என்னைய கை நீட்டுறாமா, பைத்தியக்காரன் ஆயிட்டானமா.
ஆ? ஆமாண்டா, ஜோசியரை தாண்டா கேட்கணும். நேரம் எதுவும் சரியில்லையோ என்னவோ. நீ வாடா.